Welcome to Sasi media. So இன்னைக்கு விஜய் சேதுபதியோடைய எபிசோட் நிறைய கேள்விகள் இருக்குது. யார் யாரை கேள்வி கேட்க போகிறாரு, என்னென்ன விஷயத்தை அட்ரஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத தாண்டி இந்த வாரம் வெளியேறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து சாண்ட்ராவுக்கு இருக்குது. அப்புறம் வழக்கமாக நம்ம பேசுகிற குறும்படம், இதில் சபரிக்கு எதிராக சாண்ட்ராவும் திவ்யாவும் பேசின ஒரு விஷயம், அதுக்கப்புறம் பார்வதிக்கு ஒரு குறும்படம், இப்படி நிறைய பேருக்கு இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஹைப் பட்டனை கண்டிப்பாக தட்டுங்க. சேனல் சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் அதை பண்ணி ஆகணும். நீங்கள் பண்ணாதான் இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து எந்த டாப்பிக்லேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, விஜேஎஸ் இன்னைக்கு கேட்க போகிற அந்த குறும்படம் வந்து ஒன்று இருக்குது, சபரிக்கு எதிராக பேசினது. நீங்கள் நினைக்கலாம் எதுவுமே நடக்கலையே ப்ரோ, இந்த வாரம் சாண்ட்ரெல்லாம் அமைதியாக இருந்தாங்க அப்படின்னு. இல்லை, மிட் நைட் வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டுமே இது புரியும். இது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணும், வெளியில் கொண்டு வரணும். அதை மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. அது என்ன அப்படிங்கிறத கடைசியில் பேசிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்வதி இல்லாமல் விஜய் சேதுபதி போவாரா? பார்வதியை திட்டாமல் கண்டிப்பாக திட்டிட்டு தான் போவார். ஏதாவது ஒன்று நக்கலாக சர்க்காஸ்டிக்காக ஏதாவது ஒன்று சொல்லாமல் போகலன்னா அவருக்கு இன்றைக்கி தூக்கம் வராது. அது பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். பட் இவருங்க வந்து பார்வதி வந்து அதை ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு தான் எடுத்துக்கிட்டு நிற்பாங்க. இல்லை, இந்த வாரம் பார்வதிக்கு அடி விழுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா பண்ணியிருந்தாலும் ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக அவங்க அடி வாங்கு தான் ஆகணும். அந்த சேரீ விஷயம், அதை எடுத்து ஒளிச்சு வச்ச விஷயம், அதில் வந்து கண்டிப்பாக அவர் அட்ரஸ் பண்ணுவார். அழுதது ஏன் அப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கு ஒரு முடிவு எடுப்பார். எப்படி வேணாலும் அவர் முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா சாரிங்கிறதுனால என்னால் கரெக்டாக ஒரு விஷயத்த சொல்ல முடியல. அது எந்த மாதிரியான புரிதல் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. சிலர் வந்து சாரி எடுத்தது பெண்கள் வந்து தப்பும்பாங்க, சிலர் அது ஒரு டாஸ்க்கு தானே அப்படின்னுவாங்க. அதிலலாம் நம்ம போக முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து முடியை கட் பண்ணாங்க இல்லையா, அது கூட ஒன்றும் ஒரு ப்ராங்க் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு போனாலும் இதில் எந்த முடிவுன்னு எனக்கு சொல்ல வரல. அதனால அது விஜய் சேதுபதி எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். அதை பார்த்து ஒரு கேள்விகள் வரலாம், இல்லை இக்னோர் பண்ணிட்டும் போகலாம் அந்த விஷயத்த. ஆனால் அந்த மொட்டை கடிதாசி விஷயத்தில் கண்டிப்பாக பார்வதிக்கு ஒரு சில அடிகள் விழ வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்வதி வந்து ஒரு சில இடங்களில் அதை வந்து மாற்றியும் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டை பேசலான்னு சொல்லியிருக்காங்க, வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முரண்பட்டு நிறைய கருத்துக்களில் நிற்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு டிஸ்கஷனாக வரும் பொழுது இந்த பக்கம் வந்து பிரின்சிபல் எழுந்துச்சி பேசும் பொழுது கண்டிப்பாக சொல்லுவார், சார் அவங்க தான் சொன்னாங்க, இல்லை இப்போ மாற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விவாதங்கள் அதுக்குள்ளே போக இருக்கும். அதனால் அதில் ஒரு சில அடிகள் விழலாம் அவங்களுக்கு, இல்லை மன்னிச்சு விட்டாலும் விடலாம். ஆனால் இவர் இருக்கார் இல்லையா, ஹமீத் வந்து கண்டிப்பாக எழுந்துச்சி பேசுவார். சார் இந்த மாதிரி அவங்க முதல்ல எப்படி நான் வேணான்னு சொன்னேன், அது வந்து கொஞ்சம் பர்சனலாக போகுது, அதை கொஞ்சம் இக்னோர் பண்ணிடலாம் அப்படிலாம் நான் சொன்னேன் சார், அவர் கேட்கல, இது வெளியில் பார்க்குற எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும் என்னுடைய இமேஜ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். சரி, இப்போ இந்த இடத்துல அமித் ஏஞ்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிட்டாருன்னா அவருக்கு ஒரு குறும்படம் போட்டே ஆகணும். ஏன்னா பார்வதிகிட்ட என்ன சொன்னார்னா, பார்வதி ஒரு இடத்துல நான் உன்னை கட் பண்ணு கட் பண்ணுன்னு சொன்னேன், நீ நிறுத்தி இந்த விவாதத்தை கொண்டு போன, இது பார்க்குற மக்களுக்கு எந்த மாதிரி இதை தரும், என்னுடைய பர்சனல் கேரக்டரை வந்து பாதிக்க வைக்கும் இல்லையா, அது எனக்கே ஒரு மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ரைட் தான். இதில் ஒரே ஒரு விஷயம், அமித் நீங்களும் மாட்டிக்கிட்டீங்க. பார்வதி கிட்ட நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க, எனக்கு பர்சனலாக என் லைஃப், எனக்கு குழந்தை இருக்குது, ஒய்ஃபெல்லாம் இருக்குன்னு மிட் நைட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னொரு தப்பையும் நீங்களும் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, விக்ரம், திவ்யா, சாண்ட்ராலாம் ஒரு விஷயம் பேசுனாங்க. அப்போ என்ன பேசுனாங்கன்னா, நீங்கள் கல்யாணத்துக்கு அன்னைக்கு ஓடி போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. ரைட்டா? நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கரெக்டாக சொன்னீங்க, அப்படிலாம் முடிக்கக்கூடாது, இதை பாசிட்டிவாகவே முடிங்க அப்படிங்கன்னு சொன்னீங்க. உங்கள் நல்ல மனசை நானும் ஏற்றுக்கிறேன். திவ்யா வந்து கொஞ்சம் கேவலமான விஷயங்களை அப்போ பண்ணான். ஆனால் அந்த நேரத்தில் வந்த விக்ரம் என்ன பண்ணா, அவன் தான் அந்த லெட்டர் எழுதி கொடுத்து ஓடி போகிறதுக்கு ஐடியாலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் விக்ரம் வந்து ஒரு வார்த்தை சொன்னாப்ல, பாரு அப்படியா கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அப்படின்னா நீங்கள் அவ கர்ப்பமாக இருக்கான்னு நான் பண்ண முடிச்சு விட்ருவா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாப்ல. அந்த இடத்துல நீங்கள் சிரிச்சிட்டீங்க. இப்போ கேட்கும் பொழுது என்ன கேட்பாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை எடுத்தா அப்போ கேட்கும் பொழுது என்ன கேட்பாருன்னா, இது ஏன் உங்களுக்கு தப்பாக தோணும் இல்லையா, அந்த இடத்துல ஏன் சிரிச்சிங்க, இப்போ உங்களுடைய பார்வதியை விட்டுடுங்க, கர்ப்பம்னா நீங்கள் தான் அதுக்கு காரணம்னு வந்துடும், இப்போ உங்களுடைய பர்சனல் கேரக்டர் இதில் அடிபட்டு போகாதா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவர் பேசுவார். ஏன்னா அதுக்கு ஒரு குறும்படம் போட்டு தான் ஆகணும். ஆனால் அது 1 hour எபிசோடில் போடலை. அப்படிங்கும்போது அந்த குறும்படம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் கேட்கணுன்னா இவர்கிட்ட கேட்கலாம். ஏன்னா பர்சனலாக இவர் ஒன்று எடுத்துக்கிட்டார்ல, என் இமேஜ் வந்து வெளியில் தப்பாக போகுது அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்படி இருக்கும்போது அவருடைய இமேஜ் வெளியே போனால் இப்போ பார்வதி கர்ப்பமாக இருக்காங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் ஏன் சிரிச்சிங்க, அப்போ அது உங்களை காயப்படுத்தலையா, வீட்டில் உள்ளவங்களாம் கேட்கலையா, வீட்டில் உள்ளவங்க அதை எந்த மாதிரி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதம் வரும். பட் இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இது பார்வதியை விட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு குறும்படம் பிரஜன் சாண்ட்ராவுக்கு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஏன்னா பிரஜனும் சாண்ட்ராவும் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. இதை நான் அன்னைக்கு நைட்டு வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன். அப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, பேச ஆரம்பித்தாங்க. அப்போ பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா, சாண்ட்ரா உங்கள் மைக்கை போட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் அவங்க மைக்கே தேடுறாங்க, தூக்கி ஒரு மூலையில் போட்டு அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரஜன் வந்து பேச ஆரம்பித்தார். தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா பிக் பாஸ் ஒரு ரூல் போட்டிருக்க, மைக் இல்லாமல் பேசக்கூடாது. பிக் பாஸே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, மைக்கை போட்டுட்டு பேசுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் அவர் சொல்லியிருந்தார். அதையும் மதிக்கலை. 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பிரஜன் வந்து மலையாளத்தில் பேச ஆரம்பித்தார். திரும்ப அவங்க கான்வர்சேஷன் 2 பேருமே மலையாளத்தில் பேச ஆரம்பித்தாங்க. இதில் எனக்கு என்னன்னா, அந்த இடத்துல அவங்க பேசுனது சபரியை பற்றி. பிரஜன் சொன்னார் சபரியை பற்றி, ஏன்னா மலையாளத்தில் பேசுனாங்க, மைக்கை கைட்டு வச்சுட்டு பேசுனாங்க. ஆனால் சபரிங்கிற வார்த்தை மட்டும் கரெக்டாக வந்துச்சு. அதை அந்த நள்ளிரவு வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், தம்ப்நெயிலும் வந்து அதுதான் வச்சிருப்பேன். அப்போ அவங்க 2 பேரும் மலையாளத்திலே அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் எனக்கு என்ன டவுட்னா, அவங்க 2 பேரும் பேசுகிறதா இருந்தால் தமிழ்லேயே பேசியிருக்கலாம். மைக்கு மாட்டுறாங்க, அதை விட்டுடுங்க, பிக் பாஸ் சொல்லியும் அந்த விதியை மீறிட்டாங்க.
பேசினா தமிழ்லேயே பேசியிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம், அது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அவங்க பேசியிருக்காங்க. அது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத கண்டிப்பாக குறும்படம் போட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு விஷயம், அப்புறம் பிக் பாஸே வந்தார், அந்த லைனில் வந்துட்டு தமிழில் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இல்லை இல்லை பிக் பாஸ் அவள் தூங்கிட்டா, நான் வந்து இனிமே வந்து பேசலை அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டார். இதில் எனக்கு என்ன டவுட் வந்தது அப்படின்னா, முதல்ல மைக்கை கைட்டி பேசுனது முதல் தப்பு. பிக் பாஸ் சொல்கிறாரு போட்டுட்டு தான் பேசணும்னு, திரும்பவும் நீங்கள் போடவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு மலையாளத்தில் பேசுகிறீங்க, பிக் பாஸ் மலையாளத்தில் பேசக்கூடாது அப்படின்னும் போது மைக்கை மாட்டிட்டு நீங்கள் பேச வந்த அந்த விஷயத்த தமிழ்லேயே பேசியிருக்கலாமே, ஏன் திரும்பவும் அதை பற்றி பேசாமல் அப்படியே தூங்கிட்டீங்க? அதாவது டீம் நம்ம இப்போ நம்மளை தான் கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க, பிக் பாஸ் நம்மளை கவனிக்கிறாரு, அதனால் இதை பேச வேணாம் அப்படின்னு நிறுத்திட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல விதமாக சௌரியை பற்றி பேசியிருக்க போகிறது இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் ஏதோ ஒரு பிளான் அவங்க வச்சுருந்தாங்க. ஏன்னா எனக்கு இது ஏன் சொல்கிறேன்னா, வாரம் இவருடைய விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. வீக்கெண்ட் வேற வெளியில் போயிட்டு வந்தார், வந்த உடனே சௌரியை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. அதுவும் மலையாளத்தில் பேசினாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சே ஆகணுன்றதான் என்னுடைய கருத்து. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய குறும்படங்கள், யார் மேலே என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.